75 நாடு ராஜாக்களுக்கும் பேதி ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. ஆகாசு விருந்துல வந்து என்ன பெரிய பாஸ்டர் நான் கூப்பிடுறேன் ஊழியக்கார் மீட்டிங்குன்னு, எங்கள் வீட்டு அம்மா தனியாக பண்ணுறாங்க, ஏதாவது பாயசம் கீயசம்னா பிரச்சனை இல்லை, இது தனியாக ஈக்குவலாக ஒரு விருந்து கட்டுது இந்த அம்மாவும். பாஸ்டர் அம்மா கூப்பிட்டா வரமாட்டேன்து, அப்பயே பரவிடும் சரியில்லைன்னு. கொஞ்சம் பேர் சந்தோஷமாக இருப்பான், பாத்தியா அவங்க வீட்டில் அது பிரச்சனையானோம். பக்கத்தில் இருக்க சொல்லுவார், யோ என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டிலாம் சேர்ந்து போயிருக்கிறாயா, எங்கே பாஸ்டர் அம்மா இல்லை அது தனியாக விருந்து, டேய் என்னடா பண்ணுறீங்க, அங்கே ரெண்டு வெடிச்சிருக்கடா, இது போய் பொல்யூட் பண்ணுற போதுடா, நம்மளே பாவமாக இருக்கும், நம்ம ஊர்லேயே நம்ம இருந்துருக்கலாம், படப்பாய் கூப்பிட்டான்னு வந்தால் கடைசியில் குடும்பத்தை ரெண்டாக்கி விட்டுருவோம் போல்ட்டுன்னு இப்படியெல்லாம் ஓடி இருக்கும். ஒரு பெண்ணை வச்சு வாழ, இது எதிராளிக்கிட்ட போய் தோத்து, யுத்தத்தில் தோத்து, அசிங்கப்பட்டு, சிறைப்பட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. சமாதானம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, சௌகரியம் இருக்குது, சகல சம்பத்துக்களும் இருக்குது. 7 நாள் விருந்து என்பது, ராஜ விருந்து என்பது சாதாரண காரியம் இல்லை. அந்த காலத்துல 3 நாள் கல்யாணம் நடக்கும். இப்போ 3 நாள் கல்யாணத்துக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இவன் வருவான், இவன் குளிக்கணும், இவன் ஃபுல்லாக இவனை தத்தெடுத்துக்கிற மாதிரி பண்ணணும். அவனுக்கு அகாமடேஷன்லேருந்து, ஃபுட்டுலேருந்து, பெவரேஜஸ்லேருந்து, அவன் வாஷிங்லேருந்து, இவங்க பண்ணுற எல்லா நாஸ்தி ஒர்க்குக்கும் நம்ம மெயின்டெனன்ஸ் வேறு பண்ணணும். எவ்வளோ செலவாயிருக்கும், எவ்வளோ சமாதானம் இருந்திருக்கும், எவ்வளோ சம்பத்துகள் இருந்திருக்கும், எவ்வளோ செழிப்பு இருந்திருக்கும், எல்லாம் இருந்தும் கூட இந்த மனுஷன் என்ன செய்யுது, தோத்துருச்சு, தோத்துட்டாரு ஐயா. எல்லாருக்கும் இந்த குடும்ப விஷயம் தெரிய வந்துடுச்சு. எல்லாரும் ஏகமானமாக சொல்கிறாங்க. அதான் அந்த விருந்துக்கு இந்த தனியாக ஸ்திரீகளுக்கெல்லாம் நம்ம விருந்து கொடுத்துச்சுல்ல, அதில் பாதி பொல்யூட் ஆயிருக்கும். ஊருக்கு போய் நான் வச்சுக்கிறேன்க்கா, இப்போ தானே சொன்னேன், இப்போ தான் தெரிஞ்சிச்சு, சரி சரி நான் போய் ஊரில் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்கிறதுக்குள்ளே ராஜா இல்லையா, அரசியல் ஞானம். உடனே எல்லாம் ஏன் சொல்லிட்டாங்க, ஐயா ஐயா இந்த மாதிரிலாம் ஒர்க் அவுட் ஆகாது, இது இப்போவே இந்த விருந்து முடியறதுக்குள்ளேயே ஒரு முடிவு கட்டுங்க, நாங்கள் ஊருக்கு பொண்டாட்டியை கூட்டிட்டு போகிறோம்ல, அவளுங்க போய் தனியாக என்ன ஒன்று பண்ணாலுங்க என்ன பண்ணுறது? அதனால் எந்த குடும்பத்துக்கும் அவனே ராஜா அதிகாரியாக இருக்கணும், எந்த புருஷனும் அவன் வீட்டுக்கு அவனே அதிகாரம் இருக்கணும். சட்டம் போடுங்க, இதுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும் ராஜாத்திக்கு. என்ன வேற ஒரு பொண்ணை கொண்டு வந்து நிறுத்துங்க, அப்போ தான் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களை மதிப்பாளுங்க. இப்போ பயம் இருக்கும்ல, இல்லைன்னா அது தனியாக விருந்து கொடுத்துச்சுல்ல 9வது வசனத்தில், அதில் எல்லாம் பேக்கப் பண்ணிட்டுருக்கோம், ஃபுல்லாக போதிச்சுட்டு இருக்கோம். அவன் எவனை மதிச்சான், அதனால தான் நான் இப்படி பண்ணேன், நீங்களும் இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, கூப்பிட்டா போகாதீங்க விருந்துக்கு, விருந்துக்கு போகாதீங்கன்னு சொன்னிச்சுன்னா அது எல்லாத்துக்குமே போகாதுங்க. அதுங்க என்னையா வருது, எல்லாம் சிங்கமாக சுற்றி வர்றதெல்லாம் என்ன ஆகும், அசிங்கமாயிடும். சில பேருக்கு ஆள் இருக்கிறப்ப அருமை தெரியாது, இல்லாதப்ப ரொம்ப வருத்தப்படுவாங்க. அது ஒரு மாதிரி ராக் ஏஞ்சில் நியாய தீர்ப்பு வந்துடும். 50+ கல்யாணமும் பண்ண முடியாது, தனியாகவும் இருக்க முடியாது, ஒரு மாதிரி ஆகிடும் வாழ்க்கை.